இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போற mahaan பேரு giridharalal அப்படின்னு பேர். இவர் வந்து பண்டரிபுரத்து mahaan. இவர் எங்க இருந்தார் அப்படின்னா brindhavanam கஷேத்திரத்தில் இருந்தார். கிருஷ்ண பகவான் இன்றைக்கும் நடமாடக்கூடிய இடம் அப்படின்னா brindhavanam, மதுரா, பாங்கே பிகாரி இது போன்ற பல இடங்களை சொல்லுவாங்க. இன்னைக்கும் கிருஷ்ண பகவான் அந்த இடத்துல இருக்கார். இவருக்கு என்ன பணி அப்படின்னா கிரிதரலாலுக்கு இந்த பிருந்தாவனத்துல krishnan கோவில் ஒன்று உண்டு. அந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்யணுமோ செய்யறது. அதை தவிர கிருஷ்ணனுடைய வழிபாட்டிற்கு உதவுவது. இவர் நல்ல சங்கீத கலைஞர், நாட்டியக்காரர். பாருங்க, இவர் என்ன பண்ணுவார்னா அந்த கிருஷ்ணனை வணங்குவதற்காக, அந்த கிருஷ்ணனை ஆராதிப்பதற்காக, அந்த கிருஷ்ணனை கொண்டாடுவதற்காக என்ன பண்ணுவார்னா காலில் சலங்கை கட்டிப்பார். கால் சலங்கைன்னு சொல்லுவோம். கையில ஒரு thambura வச்சுப்பார், அதோட ஒரு சப்பலா கட்டையும் வச்சிருப்பார். thambura இசைப்பார், சப்பலா கட்டை தட்டுவார், காலில் சலங்கை, நடனம் ஆடுவார், பாடல்களை பாடிக்கொண்டே நடனம் ஆடுவார். இது முழுக்க முழுக்க கிருஷ்ணனிடம் நம்மை ஒப்படைத்தால் மட்டுமே சாத்தியம். நம்மால ஒரு வேலையை தொடர்ந்து பண்ண முடியாது. இவர் பாருங்க, பாட்டும் பாடுவார், dance உம் ஆடுவார், சப்பலா கட்டையும் இசைப்பார், தம்புராவும் வாசிப்பார். அப்படின்னா நம்ம மனசை krishnan கிட்ட பறிகொடுத்தால் மட்டுமே இதெல்லாம் சாத்தியம். இதைத்தான் அங்க பண்ணுவார். மிச்ச நேரங்களில் கிருஷ்ண பக்தர்களுக்கு உதவுவது. அப்ப எல்லாத்தையும் எடுத்து வச்சுருப்பார். இந்த வாத்தியங்கள்லாம் எதுவுமே இருக்காது. ஒரு சாதாரணமான பக்தராக உதவுவது. பக்தியில எது ரொம்ப சிறப்பித்து சொல்லப்படுகிறது அப்படின்னா, கடவுளை வணங்குவதை விட கடவுளை தரிசிக்க வருகின்ற பக்தர்களுக்கு நீங்கள் சேவை செய்தால் கடவுளை வணங்கியதை விட அதிக பலன் கிடைக்கும். இது சைவத்திலும் உண்டு, vainavam த்திலும் உண்டு. nayanmargal கதை எல்லாமே இதுதான். nayanmargal கதை எல்லாமே இப்படித்தான். பக்தர்களுக்கு சேவை செய்கிறது. அது கிருஷ்ண பக்தியிலையும் பார்க்கலாம். இதைத்தான் இவர் பண்ணிட்டு இருந்தார். ஒரு நாளைக்கு பிருந்தாவனத்தில் இந்த கோவிலில் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். யாரு? giridharalal கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். வரக்கூடிய பக்தர்களுக்கு என்னென்ன தேவையோ அமுது படைப்பது, அவர்களுக்கு உதவுவது, வஸ்திரங்களை துவைப்பது, அவர்கள் கை கால்களை பிடித்து விடு, எல்லாமே பண்ணிட்டு இருக்கார்.
அப்படி பண்ணிட்டு இருக்கிற போது அன்றைக்கு வந்த சில பக்தர்கள், கிருஷ்ண பக்தர்கள் இவர்கிட்ட கேட்குறாங்க, சாமி நீங்க பாட்டு பாடி நடனம் ஆடினா நல்லா இருக்கும்னு எங்களுக்கு தோன்றது, அந்த கிருஷ்ணனும் சந்தோஷப்படுவான், நாங்களும் அந்த காட்சிகளை பார்க்கணும்னு ஆசையா இருக்கும் அப்படிங்கிறாங்க. சொன்ன உடனே இவர் சொல்றார், கரெக்டு, dance ஆடலாம், பாட்டு பாடலாம், ஆனால் அன்னைக்கு தம்புரெல்லாம் வீட்டில் வச்சுருக்கார். இவரோட கால் சலங்கை வீட்டில் இருக்குது, சப்பலா கட்டை வீட்டில் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து பாடுவதற்கும் ஆடுவதற்கும் அவர் வீட்டிலேருந்து புறப்பட்டு வரல. இன்னைக்கு வந்து பகவான் கிருஷ்ணனுடைய பக்தர்களுக்கு கைங்கரியம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு மட்டும்தான் இன்னைக்கு brindhavanam வந்திருக்கார். அந்த கைங்கரியத்தை தான் இங்க பண்ணிட்டு இருக்கார். இப்ப இவங்க பாடுங்க சுவாமி, உங்களுடைய பாட்டை நாங்களும் கேட்கணும், கிருஷ்ணனும் கேட்பான் அப்படின்னு சொன்னபோது இவரால் என்ன பண்றதுன்னு தெரியல. எப்பவுமே உண்மையான பக்தர்கள் எதை விரும்பி கேட்கிறார்களோ அடுத்த கணமே எந்த விதமான மறுப்பே சொல்லாம உடனே பண்ணிடுவாங்க. மறுப்பே கிடையாது. ஏன்னா அவங்க ஆசைப்பட்டு கேட்கறாங்க. கிருஷ்ணனோட பக்தர்கள் அவர்களுக்கு செய்யறதை விட என்ன இருக்கு அப்படின்னு உடனே அதை செஞ்சிடுவார். ஆனா இன்னைக்கு எதுவும் இல்லை. யோசிக்கிறார், அவங்கள்ட்ட சொல்லலை. அப்பா என்கிட்ட சப்பலா கிட்ட இல்லை, என்கிட்ட கால் சலங்கை இல்லை, என்கிட்ட thambura இல்லை, நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு கேட்கல. இவர் என்ன பண்றார், கிருஷ்ண பகவானை பிரார்த்தனை பண்றார். பகவானே என்ன சோதனை இது, இவங்க அத்தனை பேரும் இந்த பாடல்களை கேட்கணும்னு சொல்றாங்க, இந்த பாடல்களை நீயும் ஆனந்தமா கேட்கணும்னு ஆசைப்படுறாங்க, நான் இப்ப பாடணும் அப்படின்னா இதெல்லாம் எனக்கு வேணுமே, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கிறார். அதை தவிர கிருஷ்ண பகவான் கிட்டையும் இதை சொல்றார். உண்மையான பக்தனது மனநிலையை ஆண்டவன் அறிவார். அவனுக்கு என்ன குழப்பம், என்ன செய்யணும் செஞ்சுடுவார். அதே தான் இங்க இவரோட கதையில நடந்தது. யாரு? giridharalal கதையில நடந்தது. இவர் பகவான் கிட்ட, krishnan கிட்ட ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணினார் இல்லையா, நான் ஆடணும் பாடணும், ஆனா நான் வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வர வரைக்கும் இவங்கெல்லாம் பொறுமையா இருக்க முடியாது, ஏதானு நடக்கணும்னு நினைச்சார் இல்லையா, அதை கிருஷ்ண பகவானை அடைந்து விட்டது. அடுத்த கணம் அந்த அதிசயம் அந்த பிருந்தாவன கஷேத்திரத்தில் அரங்கேறியது. என்ன அதிசயம்? நாளைய குருவே சரணத்தில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.